அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நாள் முழுவதும் அல்லாஹ்விடமிருந்து நம்முடைய அனைத்து விஷயங்களிலும் பரக்கத்தை பெற்றுக்கொள்ள ஃபஜ்ருடைய வேளையில நாம் செய்ய வேண்டிய ஐந்து மிக முக்கியமான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்கிட்ட கேட்கக்கூடிய நிறைய சகோதரிகளுக்கு நான் இந்த அமலை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த அமல் சாதாரணமான அமல் கிடையாது. ரசுல்லா நமக்கு கற்றுக் கொடுத்த அமல், இன்னும் பல வழிமார்கள் கற்றுக் கொடுத்தது, இன்னும் பல நபர்கள் இதை ஓதி இன்று வரை பலனடைந்து வரக்கூடிய ஐந்து முத்தான அமல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்கிட்ட நிறைய சகோதரிகள் கேட்குறாங்க, கடன் அதிகமாக இருக்குது, வாழவே முடியலை அப்படின்னு. நேற்று கூட குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு ஆறு சகோதரிகள் என்னோட இதை பற்றி பேசியிருப்பாங்க. அல்லாஹு தாலா தான் கடன் இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றணும். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை எல்லா மக்களுக்குமே அல்லாஹ் தாலா கொடுக்கணும். இன்னும் நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, நான் ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் என்னுடைய கணவர் இப்போ தான் தொழில் தொடங்கியிருக்காங்க, இப்போ தான் வேலைக்கு போகிறாங்க, அதில் வந்து பரக்கத்து இருக்கணும், கடையில் வியாபாரம் நல்ல முறையில் செழிக்கணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு நாங்கள் எந்த மாதிரியான அமல்களை செய்யலாம் அப்படின்னு நிறைய சகோதரிகள் கேட்குறாங்க. இன்றைக்கு அதற்கான பவர்ஃபுல்லான அஞ்சு அமலை தான் நான் சொல்ல போகிறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபஜர்ல தான் செய்யணும். ஏன்னா ஃபஜருடைய நேரம் என்பது பரக்கத்தை நம்ம பக்கம் இழுத்து கொண்டு வரக்கூடிய நேரம். அந்த நேரத்துல தான் பரக்கத்தான வானவர்கள் இந்த பூமிக்கு இறங்குறாங்க. அந்த சமயத்துல இந்த பரக்கத்தை அதிகரிக்கக்கூடிய அமலை நம்ம செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதிக அளவுல நமக்கு பரக்கத்திற்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்வாங்க. எனவே ஃபஜருடைய நேரத்தை யாருமே வீணடிக்காதீங்க. அது பரக்கத்தை கொடுக்கக்கூடிய நேரம். இன்னும் நீங்க நல்ல ஒரு பெரிய லெவல்ல இருக்கக்கூடியவங்களை பற்றி நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவங்க ஃபஜருடைய நேரத்தை பயன்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. தூங்கக்கூடிய யாருமே சாதிச்சதாக சரித்திரமே கிடையாது. அதனால முடிஞ்ச அளவு ஃபஜருடைய நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. ஃபஜருடைய தொழுகையை முடிச்சுட்டு சிறந்த அமல்கள் இருக்குது, அதை வளமையாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட செல்வத்தில் கொஞ்சம் கூட குறையாது. ஏழையையும் பணக்காரனாக்கும், இன்னும் பிச்சைக்காரனையும் அரசனாக்கும். அந்த அளவு வல்லமை வாய்ந்த ஒரு நேரம் தான் ஃபஜருடைய நேரம். அந்த நேரத்தில் இந்த அமலை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருந்துச்சு அப்படின்னா அதில் பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்து அதை அதிகப்படுத்துவான். நான் சுருக்கமாக நான் சொல்கிறேன். அதனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தையோ அல்லது உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள்லையோ நீங்கள் பரக்கத்தை அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அஞ்சு அமலை செய்யுங்க. இந்த அமல் வெறும் செல்வத்துக்காக மட்டும் கிடையாது. ஏன்னா பரக்கத் செல்வத்தில் மட்டும் இல்லை, நம்மளோட நிம்மதி, நம்மளோட சந்தோஷம், அன்பு, நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய உறவு, ஆரோக்கியம், எல்லாத்துலேயுமே பரக்கத் இருக்கு. அப்போ இந்த அமல்களை நம்ம செய்யும்போது எல்லாத்துலேயுமே நமக்கு பரக்கத் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அஞ்சு அமலை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. நானும் என்னுடைய வாழ்க்கையில இந்த அஞ்சு அமல்களை நான் பின்பற்றிட்டு வர்றேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் பின்பற்றுங்க. இப்போ அந்த அஞ்சு அமல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
முதல் திக்ரு சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீமி வஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த திக்ரை ஃபஜருடைய பாங்கு சொன்ன உடனேயே நூறு தடவை தஸ்பீஹ் செய்யுங்க. இது யார் கற்றுக் கொடுத்தா? ரசூல்லா கற்றுக் கொடுத்தது. ஒரு ஏழை சஹாபி வந்து கேட்குறாங்க, அவங்களுடைய ஆடையெல்லாம் கிழிந்த நிலையில இருக்கு. யா ரசூலுல்லா, இந்த உலகமே என்னை புறக்கணிக்குது, என்னை பார்த்தாலே விருண்டோடுறாங்க, எனக்கு கண்ணியம் இல்லை, மரியாதை இல்லை, என்கிட்ட வருமானமும் இல்லை, என்னுடைய வாழ்க்கையை வளமாக்குற மாதிரி எனக்கு ஏதாவது சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கும்போது ரசூல்லா இந்த ஒரு திக்ரு தான் சொல்லியிருக்காங்க. இதை ஃபஜருக்கு பாங்கு சொன்ன உடனேயே இதை நூறு தடவை நீங்கள் தஸ்பீ செய்யுங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் உங்கள் காலடியில் தாழ்மையாக வந்து விழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு அந்த சஹாபி அவங்கள பார்க்குறாங்க. ரசூல்லா நல்ல நிலையில வர்றாங்க, நல்ல ஆடை, பார்க்கறதுக்கு ரொம்ப புதுசாக இருக்குது, கண்களை பறிக்கக்கூடிய வகையில் இருக்குது, அவருடைய தோற்றமும் மாறி போயிடுச்சு. ரசூல்லா கேட்குறாங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அல்ஹம்துலில்லா யா ரசூலல்லா, நீங்கள் எந்த மாதிரி திக்கரை எனக்கு கற்றுக் கொடுத்தீங்களோ இப்போ என்னோட செல்வத்தை எங்கே வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல, அந்த அளவு அல்லாஹ் எனக்கு பரக்கத் செஞ்சுட்டான். இப்போ கண்ணியம், மரியாதை, அந்தஸ்து, ஆரோக்கியம்னு எல்லாத்துலேயுமே எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த அளவு இது ஒரு பரக்கத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு தஸ்பீஹ். இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் நமக்கு மன்னிக்கப்படுது. இது அல்லாஹ் விரும்பக்கூடிய தஸ்பீஹ், மீசான் தராச கனமாக்கக்கூடியது. இதுல பாவ மன்னிப்புக்கான இஸ்திக்ஃபாரையும் நம்ம கூட சேர்த்துக்கிறோம், அதனால இன்னும் சிறப்பு. நாள் முழுவதும் உங்களுக்கு தேவையான பரக்கத்துக்கு இதுவே போதுமானது. எனவே அன்றாடம் இதை நூறு தடவை தஸ்பீஹ் செய்யுங்க. அடுத்தது இரண்டாவது, யா ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம். இந்த திருநாமத்தை ஃபஜ்ருடைய தொழுகையை முடிச்சுட்டு அதே இடத்துல இருந்து நீங்க ஐநூறு தடவை நீங்க தஸ்பீஹ் செய்யுங்க. இதுவும் செல்வத்தை உங்ககிட்ட இழுத்து வரக்கூடியது, ஏழையை பணக்காரனாக்கக்கூடியது. ஏன்னா என் கண்ணு முன்னாடி நிறைய பேர் இதை ஓதி இன்றைக்கு நல்ல நிலையில இருக்காங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே நான் வீடியோக்கள் போட்டிருக்கேன். என்னுடைய தோழியினுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்த ஒரு திக்ரு. என்னுடைய தோழி ரொம்ப ஏழ்மையா இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த திக்கரை எப்போ ஓத ஆரம்பிச்சாங்களோ இன்றைக்கு அந்த சஹாபி அவங்க சொன்ன மாதிரி தான் அவங்களுடைய பணத்தை வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அந்த அளவிற்கு அல்லாஹ் பரக்கத்தை வாரி வழங்கிட்டு இருக்கான். நான் இதை நிறைய பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நீங்க பணத்தை அதிகப்படுத்தணும், கடன் தீரணும், உங்களோட மரியாதை கூடணும், இந்த உலகத்துல நீங்க ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கணும் அப்படின்னா இதை நீங்க ஓத தொடங்குங்க. ஃபஜ்ர் முடிச்சுட்டு ஐநூறு தடவை தஸ்பீஹ் செய்யுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்தையும் உங்க பக்கம் இழுத்து வரும்.
அடுத்து மூன்றாவது அமல், என்கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய சகோதரிகளுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஃபஜ்ருக்கு கஞ்சுல் அர்ஷு ஓதுங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா கஞ்சுல் அர்ஷில் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்குது, சொல்லப்பட்ட திருநாமங்கள், சொல்லப்படாத திருநாமங்களும் இருக்குது. அதனால இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை ஓதியும் என் கண்ணு முன்னாடி நிறைய ஏழைகள் இன்று ஊருக்கே ஒரு பெரும் புள்ளியாக இருக்கிறாங்க. அந்த அளவு இந்த ஒரு திக்கரை எந்த வீட்டில் பெண்கள் ஓதுறாங்களோ அவங்க குடும்பம் பல தலைமுறையினர்கள் நல்ல நிலைமையில இருப்பாங்க. ஏன்னா இது என் கண்ணு முன்னாடி நான் பார்த்துட்டு இருக்கேன். எந்த ஒரு குடும்பத்தில் எந்த ஒரு வயதானவங்க இதை ஓதுறாங்களோ அவங்க குடும்பம் செழிப்பாக இருக்குது. செல்வத்திலையும் சரி, கண்ணியம், அந்தஸ்து, மரியாதை, அன்பு, பாசம் எல்லாத்துலேயுமே அவங்க உயர்ந்த நிலைக்கு இருக்கிறாங்க. இன்னும் கஞ்சுல் அரிசிக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. கஞ்சுல் அரிசை பற்றி நம்மளோட வஜீஃபா புக்கில் நம்ம போட்டிருக்கோம். வாங்கினவங்க அதை தயவு செய்து எடுத்து வச்சு ஃபஜ்ருக்கு ஓதிட்டு வாங்க. உங்களோட ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் கஞ்சுல் அர்ஷில் தீர்வு இருக்குது. நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்புறீங்களோ கஞ்சுல் அர்ஷை ஓதுங்க, போதுமானது. செல்வ நிலையில உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு போகும். இன்னும் இந்த கிதாப் வாங்காதவங்க இப்பவே ஆர்டர் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய ரமலான்ல ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. எனவே கஞ்சுல் அர்ஷை மறக்காம ஓதிட்டு வாங்க. அந்த கஞ்சுல் அர்ஷு கிதாப்லேயே அதனுடைய சிறப்புகள் கொஞ்சம் பெரிதாகவே இருக்கும். அதை பார்த்துட்டு ஓதிட்டு அதற்கு பிறகு இதை நல்ல முறையில் முழு மனதோடு நீங்கள் ஓதிட்டு வாங்க. அடுத்த அமல் அஞ்சு சூரா பத்து பிஸ்மில்லா. சில பேர் ஆறு பிஸ்மில்லான்னு சொல்லுவாங்க. ஆனால் பத்து பிஸ்மில்லா என்னோட வாழ்க்கையில எனக்கு நிறைய சிறப்புகளை கொடுத்துருக்கு. இதை நான் ஒரு பயானில் தான் கேட்டேன். ஒரு வயதான ஆளின் பயான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் இந்த ஒரு அமலை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு செல்வம் வேணுமா, பரக்கத் வேணுமா, இந்த அஞ்சு சூறாவையும் பத்து பிஸ்மில்லா கொண்டு ஓதுங்கன்னு. அன்றையிலேருந்து நான் ஓதிட்டு வர்றேன். இதை ஓதாத அன்னைக்கு எனக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இதை ஓதுனேன் அப்படின்னா கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும், நிறைவாக இருக்கும். செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. எங்களோட குடும்பத்தில் செய்யக்கூடிய எல்லா தொழிலையுமே எல்லாம் பரக்கத் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த அஞ்சு சூறா பத்து பிஸ்மில்லா ஓதுங்க. அது என்ன சூறா, எப்படி ஓதணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு குல்யா யுஹல் காஃபிரூன் சூறாவை ஓதி முடிச்சுட்டு முடிவில் ஒரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லிடுங்க. அடுத்தது ஒரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லிட்டு சூரா நஸ்ர் இதா ஜா நஸ்ருல்லாஹி சூறாவை ஓதிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிடுங்க. இப்படியே அடுத்த பிஸ்மில்லா, அடுத்த சூரா, இன்னொரு பிஸ்மில்லா, அடுத்து ஒரு பிஸ்மில்லா, அடுத்து ஒரு சூரா, அடுத்து ஒரு பிஸ்மில்லா. ஆரம்பத்தில் ஒரு பிஸ்மில்லா, இந்த சூறாவை ஓதிட்டு பிறகு ஒரு பிஸ்மில்லா. அப்போ ஒரு சூறாவுக்கு நம்ம ரெண்டு முறை பிஸ்மில்லா சொல்கிறோம். அப்போ அஞ்சு சூறா பத்து பிஸ்மில்லா. இது ரொம்ப ரொம்ப பரக்கத்தை கொடுக்கும். என்னோட வாழ்க்கையில நிறைய மேஜிக்கை ஏற்படுத்துச்சு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை முயற்சி பண்ணுங்க. என்கிட்ட கேட்கக்கூடிய நிறைய சகோதரிகளுக்கு நான் இதை தான் சொல்லியிருப்பேன்.
அடுத்தது நம்ம ஃபஜ்ருக்கு பிறகு கட்டாயம் ஓத வேண்டிய ஒரு சூரா அப்படின்னா அது சூரா யாசின் தான். சூரா யாசீனை யார் காலையில ஓதுறாங்களோ நாள் முழுக்க அவங்களுடைய தேவைகளுக்கு இதுவே போதுமானதுன்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, யார் இந்த சூறாவை காலையில ஓதுறாங்களோ அவர் மாலை வரைக்கும், மாலையில ஓதுறாங்களோ காலையில வரைக்கும் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, அல்லாஹ் தாலா இந்த வானம் பூமியை படைப்பதற்கு முன்னாடி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சூரா யாசீன் அத்தியாயத்தையும் தாஹா அத்தியாயத்தையும் ஓதினான். மலக்குமார்கள் இந்த குர்ஆன் வசனங்களை கேட்டவுடன் இந்த அத்தியாயம் எந்த உம்மத்திற்கு இறங்குகிறதோ அந்த உம்மத்திற்கு சுபச்செய்தி உண்டாவதாக, எந்த உள்ளம் இதை சுமக்குகிறதோ அதற்கும் சுபச்செய்தி உண்டாவதாக, எந்த நாவு இதை ஓதுகிறதோ அதற்கும் சுபச்செய்தி உண்டாவதாக என்று சொன்னார்கள் என்று நபிகளார் கூறினார்கள். அதனால இதை யார் ஓதினாலும் நமக்கு சுபச்செய்தி இருக்கு. அதனால காலை வேளையில நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நாள் முழுவதும் நமக்கு எல்லா காரியங்களும் நலவா நடக்கும், எல்லா விஷயத்திலையும் நமக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வரும். எனவே இதையும் நீங்க மறக்காம ஓதிட்டு வாங்க. நான் சொன்ன இந்த அஞ்சுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அமல். என்னுடைய வாழ்க்கையில நான் வளமையா நான் ஓதிட்டு வர்றது, இன்னும் வாழ்க்கையில முன்னேறிய ஒவ்வொரு மனிதர்களும் ஓதிக்கொண்டு வர்றாங்க. நிறைய ஆலிம்கள் இன்னும் வலிமார்கள் பின்பற்றிய அமல்களை தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்துல நீங்க துஆ செஞ்சுட்டு வாங்க. இதை குறைந்தபட்சம் ஒரு மூணு மாதம் ஓதிட்டு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில எவ்வளோ பரக்கத் செஞ்சிருக்கா அல்லாஹ், உங்களோட தொழில்களில் எவ்வளோ செழிப்பா அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கா, உங்களோட வாழ்க்கையை எந்த லெவலுக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அஞ்சு அமலையும் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல நீங்க துஆ செய்யுங்க. இல்லாமல் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் முடி உதிர்வை நிறுத்தக்கூடிய மூலிகை சீயக்காத்தூள், இன்னும் நம்மளோட முக அழகை பராமரிக்கக்கூடிய இன்ஸ்டா க்ளோ ஃபேஸ் பேக், இன்னும் கோல்டன் க்ளோ சீக்ரெட் நலங்கு மாவு, இன்னும் நம்மளோட உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்த் மிக்ஸ் இருக்கு. இன்னும் நம்மளோட முடி பராமரிப்பை அதிகப்படுத்தக்கூடிய, முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஹேர் ஆயில் மிக்சிங் மூலிகை நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ப்ராடக்ட் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது சூர்மாக்கள் அல்லது முசல்லா போன்ற தொழுகைக்கு தேவையான விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தமிழ் குரான், தர்ஜுமா குரான், இன்னும் தஜ்வீது குரான், இன்னும் கிதாபுகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.